தன்னானே நானே நன்னா, நானானே நானே நன்னா, நானானே நானே நன்னா நன்னானே, நானானே நானே நன்னா. தாழ மலரெடுத்து தங்கரளி பூவெடுத்து, தங்கரளி உனக்கு தானம்மா மாரியம்மா, தங்கரளி உனக்கு தானம்மா. வெள்ளி மலரெடுத்து வெள்ளரளி பூவெடுத்து, வெள்ளரளி உனக்கு தானம்மா மாரியம்மா, வெள்ளரளி உனக்கு தானம்மா. கத்தாழ நறுரிச்சு காட்டு மல்லி பூவெடுத்து, காட்டு மல்லி உனக்கு தானம்மா மாரியம்மா, காட்டு மல்லி உனக்கு தானம்மா. செவ்வாழ நறுரிச்சு செண்பகப்பூ தான் எடுத்து, செண்பகப்பூ உனக்கு தானம்மா மாரியம்மா, செண்பகப்பூ உனக்கு தானம்மா. ஆனகட்டி சேர்குளிச்சு அந்தி மல்லி நத்து நட்டு, அந்தி மல்லி உனக்கு தானம்மா மாரியம்மா, அந்தி மல்லி உனக்கு தானம்மா. குதிரை கட்டி சேர்குளிச்சு குண்டு மல்லி நத்து நட்டு, குண்டு மல்லி உனக்கு தானம்மா மாரியம்மா, குண்டு மல்லி உனக்கு தானம்மா. எட்டி கூதி குதிச்சு ஒய்யாரமாய் வருபவளாம் சலங்கையொளி உனக்கு தானம்மா மாரியம்மா, சலங்கையொளி உனக்கு தானம்மா.